Sengottaiyan வந்துட்டு அஞ்சாம் தேதி என்ன செய்ய போறார், என்ன அறிவிக்க போறார், எடப்பாடி பழனிசாமியோட மொத்த முகத்திரையும் கிழிக்க போறாரு. இந்த சப்ப மேட்ரு சொல்றோம். நீங்க அந்த பத்து நாள் கெடு வைக்கலனாக்கா உன் பதவியை காலி பண்ணுவேன், இல்லைன்னா நான் வந்து தனியா பொதுக்குழுவை கூட்டி என்னுடைய பெரும்பான்மையினை வச்சு நான் உங்களை கட்சியில இணைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இருந்தாருனாக்கா உண்மையில செங்கோட்டையனுக்கு ஒரு ஆளுமை இருக்கு அப்படின்னு ஒருத்தரை உங்க கட்சியில வந்து சேர்க்கறதுக்கு நீக்கிறதுக்கும் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே கூட பாத்தீங்கன்னாக்கா நிழல் முதலமைச்சராக இருந்து செயல்பட்டு ருசி பார்த்தார். அப்படிப்பட்டவர் edappadi palanisamy கீழே வந்துட்டு சாதாரண அடிப்படை உறுப்பினரா இருந்து காலம் தள்ளிடுவார். ஒரு நண்டு மேல என்ன இன்னொரு நண்டு காலவாரி விடுவார் இல்லைங்களா? அது எல்லாமே Sasikala, T T V Dhinakaran, O P S, E P S, Sengottaiyan எல்லாருமே சொல்லலாம். அதுல குறிப்பா இந்த நண்டுகள் எங்க அடைக்கப்பட்டிருக்குனாக்கா bjp ஜாடிக்குள்ள அடைக்கப்பட்டிருக்குது. அதிமுக கட்சியை வீழ்த்திட்டு bjp அந்த இடத்துல வரணும்னு நினைச்சா அது முடியாது. அதிமுக கபலீகரம் பண்ணால் தமிழ்நாட்டு அரசியல்ல ஜீரோவா தான் நிக்குமே தவிர இரண்டாவது இடத்துக்கோ இல்ல ஆளும் இடத்துக்கோ வரதுக்கான வாய்ப்புகள் ஐயா பிளீஸ் தயவு செஞ்சு அவங்களை கட்சியில சேர்த்துக்குங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற லெவலுக்கு தான் இந்த பிரஸ்மீட்டே வந்துட்டு இருந்திருக்கு. ஏன்னா edappadi palanisamy வஞ்சகம் நிறைந்த நபராக மட்டும் இல்ல, துரோகம் தான் நஞ்சு கலந்த வஞ்சகம் நிறைந்த மனிதராக edappadi palanisamy இருப்பதனால டிராமால இருக்க எல்லாருமே புரூட்டஸா மாறிட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்பொழுது அதிமுக இருக்குது. பேப்பர்ல தான் பெரிய புயல், ஆனா மைதானத்துல கிரவுண்ட் லெவல்ல புல்லு சலனம் இல்ல. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு கொடுத்து டைமர் செட் பண்ணியிருக்கிறாரு நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்கள். கடந்த அஞ்சு நாளா செங்கோட்டையன் வந்துட்டு அஞ்சாம் தேதி என்ன செய்ய போறார், என்ன அறிவிக்க போறார், எடப்பாடி பழனிசாமியோட மொத்த முகத்திரையும் கிழிக்க போறாரு, அவருடைய துரோகத்தை எல்லாம் கிழிச்சு தொங்க விட போறார் அப்படின்னு எல்லா ஊடகங்கள்லாம் பெரிய அளவுல ஹைப் கொடுத்து செங்கோட்டையனோட பின்னாடி யார் இருக்கிறார்கள், செங்கோட்டையனை தூண்டி விடுவது யார், செங்கோட்டையன் அடுத்து என்ன செய்ய போகிறார், அதிமுகவை பிளக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் கடந்த அஞ்சு நாளா வேண்டும் என்று ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து தொடர்ந்து ஹைப் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஹைப் வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு, அதாவது அஞ்சாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் கொடுக்க போற பிரஸ் மீட்டால் தமிழ்நாட்டு அரசியல் மிகப்பெரிய பூகம்பம்லாம் வரும் அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் ஓவர் ஹைப் கொடுத்தாங்க. ஆனா அதெல்லாம் புஸ்வானமாகி பூகம்பம் வரலையும் ஒரு புல்லு கூட சலசலப்பை கொடுக்காத அளவுக்கு வந்துட்டு படுச்சப்பையா வந்துட்டு இன்னைக்கு பிரஸ் மீட் வந்து முடிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஐயோ, இது எடப்பாடி பழனிசாமி நேரடியா சொல்லியிருக்கலாம், இதை பிரஸ் மீட் வேற போட்டு தொண்டர்களை எல்லாம் வேலை வெட்டியை விட்டு வர வச்சு சொல்லணுமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஆஹ் என்னன்னாக்கா அதிமுகவுல இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையும் வந்துட்டு அதிமுக ஒன்றிணைக்கணும், அதுக்காக வந்துட்டு பத்து நாளுக்குள்ள edappadi palanisamy முடிவு எடுக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்ல, பத்து நாளுக்குள்ள edappadi palanisamy அறிவிக்கணாக்கா ஒருங்கிணைந்த மனதோடு இருக்க நாங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு கொடுத்திருக்கிற. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகங்கள் அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஊதி பெரியதாக்கப்பட்ட எந்த ஒரு விஷயமும் கடைசியில புஸ்வானமாகும் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் நாட்டில் இருக்கனாக்கா அது உதாரணத்துல இது ஒண்ணுதான். இந்த ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஓவர் ஹைப்பை கொடுத்து விடுது. கடைசியில இது வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நேரடியாவே சொல்லியிருக்கலாம் இந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்கு அப்படின்லாம் யார் மூலியமா சொல்லியாவது விட்டுருக்கலாம். அவர் கூடவே சுத்திட்டு இருக்க ஜெயக்குமாரோ செல்லூர் ராஜோ இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கும் அவருக்கும் நெருக்கமா இருக்கக்கூடிய நத்தம் விஸ்வநாதன் அவர்களை யாராவது ஒருத்தரை பாத்தியப்பா இந்த மேட்ரை சொல்லப்பான்னு கூட சொல்லியிருக்கலாம். அதை விட்டுவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஈகோ காட்டுறதுக்காக ஓவர் ஹைப்பை ஏத்தி விட்டுட்டு இந்த சப்ப மேட்ரை சொல்ற பத்து நாள் கெடு வச்சு நீங்க அந்த பத்து நாள் கெடு வைக்கலனாக்கா உன் பதவியை காலி பண்ணுவேன், இல்லைன்னா நான் வந்து தனியா பொதுக்குழுவை கூட்டி என்னுடைய பெரும்பான்மையினை வச்சு நான் உங்களை கட்சியில இணைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இருந்தாருனாக்கா உண்மையில செங்கோட்டையனுக்கு ஒரு ஆளுமை இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு இந்த பிரஸ் மீட் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையில அவருக்கு என்ன ஆளுமை இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புற அளவுக்கு தான் இன்னைக்கு பிரஸ் மீட்டே வந்து பாத்தீங்கன்னா சப்பையா புஸ்வானமா போயிருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட பேரை கூட ஒரு இடத்துல கூட சொல்ல கிடையாது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. கோபி செட்டிப்பாளையத்துல ஒரு பிரஸ் மீட்டை தொடங்க போறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு காலையில இருந்து லாரியில எல்லாம் பெண்கள் எல்லாம் அழைத்து வரப்பட்டிருக்கிறாங்க. அப்படி அழைத்து வந்தவங்க எல்லாம் எல்லாருமே எதிர்பார்த்தது பெருசா ஏதோ ஒண்ணு சொல்ல போறாரு அப்படின்னா ஒட்டுமொத்தமா மக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாருமே இது பண்ணாங்க. ஆனா ஆனா செங்கோட்டையன் என்ன சொல்ற, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல வந்து நான் தான் கட்சியில இருந்தது, அவர் கட்சிக்கு செஞ்ச சேவைகள் எல்லாம் பேசிட்டு கடைசியில் வந்து எம்ஜிஆர் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு அடுத்து பிரிந்து சென்றவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் சூட்டியவர்கள் யாரா இருந்தாலுமே அவர்கள் மீண்டும் வந்துட்டு கட்சிக்குள்ள வரவழைத்து அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து செயல்படுத்துனாங்க. அது போல வந்துட்டு இப்பவும் வெளியில போனவங்களை வர வச்சு அவங்க வந்துட்டு அரவணைக்கணும், இல்லைன்னா கட்சிக்கு தான் பெரிய பிரச்சனை, இதுதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரஸ் மீட் முழுக்க எடப்பாடி பழனிசாமின்ற பேரை சொல்லாமல கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆஹ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற வார்த்தைகளை போட்டு போட்டே தான் பேசினாரு. எந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியோட பேரை சொல்வதை கூட அவருக்கு கூச்சமா என்ன, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி போன்ற துரோகிகளுடைய பேரை வந்து நம்ம உச்சரிக்கணுமான்னு கூட அவர் வந்துட்டு நினைத்திருக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதையெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சரி அடுத்து வந்துட்டு ஊடகங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்பதான் ஹைப் ஆயிட்டு வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஊடகவியலாளர்லாம் கொஞ்சம் டென்ஷனா வந்துட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு நான் பத்து நாள் கெடு விதிக்கிறேன்ப்பா, அந்த பத்து நாளுக்குள்ள அவர் வந்துட்டு கட்சியில இருந்து போனவங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு கட்சியை வந்துட்டு வலுப்படுத்தலைனாக்கா ஒன்றிணைந்த மனசு இருக்க நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்களை கட்சியில சேர்க்கறதுக்கு வேலையை பார்ப்போம் அப்படின்னு வந்து சொல்ற பத்து நாள் கெடு வச்சாரு. ஓகே, அந்த பத்து நாளுக்குள்ள வந்துட்டு அதுக்கான முயற்சி எடப்பாடி பழனிசாமி எதுவும் செய்யல அப்படின்னாக்கா நாங்கெல்லாம் ஒரு மனசா இருக்கவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்களை கட்சியில சேர்ப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருத்தரை உங்க கட்சியில வந்து சேர்க்கறதுக்கு நீக்கிறதுக்கும் பொதுச் செயலாளர் அவைத்தலைவருடைய கையெழுத்து தேவையா இல்லையா? பொதுச் செயலாளர் விருப்பம் இல்லாம ஒருத்தரை வந்துட்டு கட்சியில நீங்க சேர்த்துற முடியுமா அப்படின்னு கேள்வி. இப்ப கட்சியில இருந்து போனவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, எங்களுக்கு எந்த ஒரு பதவி வேணாம், பொறுப்பு வேண்டாம், கட்சி ஒன்றுபட்டு வலுப்பட்டா போதும், திமுகவை ஆட்சியில இருந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னதா இவர் வந்து சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாத அப்படின்ற ரேஞ்சுக்கு வடிகட்டின பொயிலே வடிகட்டின பொய். ஒண்ணு சொல்லுங்க, sasikala அவர்கள் ஜெயலலிதா அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே கூட பாத்தீங்கன்னாக்கா நிழல் முதலமைச்சராக இருந்து செயல்பட்டு ருசி பார்த்தார். அப்படிப்பட்டவர் edappadi palanisamy கீழே வந்துட்டு ஒரு கட்சியில வந்துட்டு சாதாரண அடிப்படை உறுப்பினரா இருந்து காலம் தள்ளிடுவாரு. இதெல்லாம் அதிமுக தொண்டனும் நம்ப மாட்டோம், பொதுமக்களும் நம்ப மாட்டாங்க. sasikala இதுக்கு வந்து ஒத்துக்குவாங்களா? அடுத்து வந்து டிடிவி தினகரன் தான் அதுக்கு வந்து முதல்ல ஒத்துக்குவாங்க. டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, யோ நீங்க எல்லாம் வந்துட்டு பதவிக்காக ஜெயலலிதா அம்மாட்ட வந்துட்டு கட்சிக்குள்ள வந்தவங்க, நாங்க வந்து ஜெயலலிதா அம்மாவோட ஆரம்பத்துல இருந்து இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் ஒரு பக்கம் கிளைம் பண்றாரு. ஓ பன்னீர்செல்வம் sasikala அவர்கள் வந்துட்டு பதவியை விட்டு கொடுக்கறதுக்கு மனசு இல்லாம தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கா பதவியை விட்டு கொடுத்தாரு அப்படின்னாக்கா அது ஒரு பக்கம். ஆனா சசிகலாவுக்காக பதவியை விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பதவிக்காக தானே தர்ம யுத்தத்தையே நடத்தினாரு. அப்படிப்பட்ட இந்த ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு எனக்கு பதவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு edappadi palanisamy சமரசம் போனது இப்ப எந்த அடிப்படையில, ஆட்சிக்கு முதலமைச்சரா edappadi palanisamy இருப்பாரு, கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளரா நான் இருப்பேன், எனக்கு கீழே edappadi palanisamy இருப்பாரு துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தான் அக்ரிமெண்ட் போட்டுதான் இது பண்ணாரு. எட ஓ பன்னீர்செல்வமும் அவருடைய பதவி சுகத்தை வந்துட்டு யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடிய நபரே கிடையாது. எல்லாருமே பாத்தீங்கன்னாக்க இந்த நண்டுங்க மாதிரி தான் இதுங்க எல்லாருமே. ஒரு நண்டு மேல இன்னொரு நண்டு காலவாரி விடும் இல்லைங்களா, அது எல்லாமே sasikala, TTV Dhinakaran, O P S, E P S, Sengottaiyan எல்லாருமே சொல்லலாம். அதிமுக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாருமே இப்போதைக்கு பாட்டில் அடைக்கப்பட்ட நண்டுகளுக்காக தான் இருக்காங்க. இந்த நண்டுங்க வெளியவும் போகாது, இதுவும் பண்ணாது. அதுல குறிப்பா இந்த நண்டுகள் எங்க அடைக்கப்பட்டிருக்குனாக்கா bjp ன்னு ஜாடிக்குள்ள அடைக்கப்பட்டிருக்குது. இது எப்படி வந்துட்டு இந்த நண்டுகள் வெளியே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல செய். குறிப்பாக இந்த பிரஸ் மீட்ல வந்து அவர் பேசும்போது செங்கோட்டையன் வந்து பார்த்தா தேச நலன் தேச நலன்னு சொல்லிதான் பேசினாரே தவிர தமிழ்நாட்டு நலன் ஒரு வார்த்தை கூட வரலீங்க அவருடைய பேச்சுல. இது வந்து வெளிப்படையா தெரியுது இவருக்கு பின்னாடி வந்துட்டு இந்த மாதிரி வேலைகளை வந்துட்டு யார் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஓப்பனா சொன்னாங்க, கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டு edappadi palanisamy தொடர்ந்து வந்து சொல்வதனால அமித்ஷா அவர்கள் டென்ஷனா இருக்காங்க. சோ ஒரு குடைச்சலை கொடுக்கணும் செங்கோட்டையன் மூலியம் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி வேலைகள் நடக்கின்றது அரசியலை உற்று நோக்குகின்ற எல்லாத்துக்கும் தெரியும். bjp என்னதான் வந்துட்டு அதிமுக வளைச்சு கரையபடிச்சு பார்த்தாலும் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள bjp என்னைக்கும் அதிமுக கட்சியை வீழ்த்திட்டு bjp அந்த இடத்துல வரணும்னு நினைச்சா அது முடியாது. அதுக்கு இங்க மாற்று கட்சிகள் வந்து மாநில அளவில் சித்தாந்த ரீதியாக, தமிழ்நாட்டு மண்ணின் சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள்லாம் இங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் bjp அதிமுக கபலீகரம் பண்ணால் தமிழ்நாட்டு அரசியல்ல ஜீரோவா தான் நிக்குமே தவிர இரண்டாவது இடத்துக்கோ இல்ல ஆளும் இடத்துக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இன்னும் நூற்றாண்டு காலத்துக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம செங்கோட்டையன் வந்து பத்து நாள் டைமரை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வச்சோடனே அவர் பயந்து குறுங்கி நடுங்கி இது பண்ணிடுவாரா அப்படின்றத கேள்விகள் வந்துட்டு இருக்குதான் செய்யுது. இன்னும் முக்கியமா சொன்னாக்கா இன்னைக்கு பிரஸ் மீட்ல செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தது எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி இல்ல, சவால் கொடுக்கிற மாதிரி இல்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எப்ப ஐயா பிளீஸ் தயவு செஞ்சு அவங்களை கட்சியில சேர்த்துக்குங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற லெவலுக்கு தான் இந்த பிரஸ் மீட்டே வந்துட்டு இருந்திருக்கு. இந்த கெஞ்சலை வந்துட்டு தனி அறையில வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அவர்கள் செய்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவே இருக்குது. ஒரு செங்கோட்டையனுடைய இந்த பிரஸ் மீட்டை பார்த்தோன்னே ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்றாரு, செங்கோட்டையன் அவர்கள் சொல்வது சரிதான், நாங்களும் அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் கொடுக்கிறாரு. நாமும் சரி என்னடா போராட்டத்தை பண்றான்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்தா டம்மியாக்கப்பட்ட வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் என்ன போராட்டத்தை பண்ணான்னு எங்கேயுமே தெரியல. கூட இவர் பண்ண போராட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தனியா போயிட்டு இவரும் bjp யோட கால்களை விழுந்து விழுந்து கும்பிட்டது மட்டும்தான் ஓபிஎஸ் உடைய போராட்டமா இருக்குமே தவிர வேற என்ன போராட்டத்தை இவர் வந்து பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருனாக்கா, அதிமுக உள்கட்சி பிரச்சனைகள் விலகி வந்துட்டு அதிமுக முழுசாக ஒன்றிணைந்தா மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு இப்ப வந்து எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். bjp அதிமுக கூட்டணி வந்துட்டு பலமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட்டணியில இப்போதைக்கு அந்த கூட்ட என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டுல bjp AIADMK ஜி கே வாசன் ஒரே ஒரு நபர், இவர்கள் மூன்று பேர் தான் அந்த கூட்டணியில இருக்கிறாங்க. வேற எல்லா கூட்டணியில எல்லாருமே கலந்து போயிட்டாங்க. ஆஹ் பிரேமலதா அவர்கள் வந்து ஜனவரி மாசம் தான் சொல்லுவேன்னு சொல்வதோடைய நோக்கம் ஸ்வீட் பாக்ஸுகளுடைய எண்ணிக்கையை பொறுத்த ஒரு முடிவு மாறும். தேமுதிகவுடைய முடிவு எப்பொழுது பிரேமலதா அவர்கள் இருக்க ஆரம்பித்தாரோ அப்பொழுது சூட்கேஸை பொறுத்த முடிவு மாறும். ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி ஒண்ணு சொல்லவே தேவையில்ல, ரெண்டா உடஞ்சு கிடக்கு. யார் எந்த முடிவு எடுப்பாங்கன்றத தெரியாது. ஏற்கனவே கூட்டணியில இருந்த ஐயா கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்றவர்கள்லாம் ஆணவ கொலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே வந்துட்டு பேக் அடிச்சு இவங்க bjp வேணாம் அப்படின்ற முடிவுக்கு வந்து இப்போதைக்கு போயிருக்காங்க அப்படின்னு கொள்ள இந்த கூட்டணியே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பலவீனப்பட்டு போயிருக்குது. இந்த சூழல்ல அது இவர்களே ஒப்புக்கொண்டாங்க. திமுக எதுக்குனாக்கா அண்ணா திமுக அனைவரும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லும் போது bjp அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு பலவீனப்பட்டு இருக்கு அப்படின்றத நயினார் நாகேந்திரன் அவர்கள் உணர்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதே சமயத்துல அரசியல்ல எதுவும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்ற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா bjp யும் அதிமுக எப்படியாவது உடையுமான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்குது. அதே சமயத்துல நயினார் நாகேந்திரன் வந்து அரசியல் எதுவும் நடக்க கடைசி மாத்திர கூட எது வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ரெண்டு விதமாவும் சொல்ற இவர்கள் சொல்வது போல வந்துட்டு அதிமுக ஒன்றிணையத்துக்கான வாய்ப்புகள் வந்துட்டு edappadi palanisamy என்ற நபர் இருக்கிற வரைக்கும் வாய்ப்பில்லை அப்படின்றது இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, bjp க்கு அதிமுக எப்படியாவது காலி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில்வண்டு வேலைகள் எல்லாம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குது. செங்கோட்டையன் போன்ற நபர்களை வைத்துக் கொண்டு சீனியர் அரசியல் தலைவர் வைத்துக்கொண்டு இந்த மாதிரி வேலைகளை செய்வது வந்து பாத்தீங்கன்னா bjp யுடைய சில்வண்டுத்தான அரசியலுக்கு வந்துட்டு இவர்களும் விலை போகிறார்களே அப்படின்ற ஆதங்கமும் நம்ம கிட்ட இருக்கதான் செய்யும். இன்னொன்னு ரியாலிட்டி என்ன, இபிஎஸ் ஓட மைண்ட் செட் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இபிஎஸ் ஓட மைண்டை பொறுத்த வரைக்கும் அரவணைப்பு அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. ஏன்னா edappadi palanisamy வஞ்சகம் நிறைந்த நபராக மட்டும் இல்ல, துரோகம் நஞ்சு கலந்த வஞ்சகம் நிறைந்த மனிதராக edappadi palanisamy இருப்பதனால தன்னோட அரசியல் சுயலாபத்துக்காக வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே மாட்டாரு. sasikala வந்தாக்கா, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சீசர் டிராமால சீசர் புரூட்டஸ் இப்படி இருந்தா பரவாயில்ல, டிராமால இருக்க எல்லாருமே புரூட்டஸா மாறிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்பொழுது அதிமுக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணா நல்லா தெரியும். ஆஹ் டிடிவி தினகரனோ sasikala வோ ஓபிஎஸ் மீண்டும் கட்சியில சேர்ந்தாக்கா அவங்க எல்லாமே தங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி வந்துட்டு அவர்கள் வேலையை வந்து காட்டுவாங்கன்னு தெரியுன்றதுனால விஷத்தை பத்தி விஷத்துக்கு தானே நல்லா தெரியும். அதனால வந்து ஒரு துரோகியை பத்தி இன்னொரு துரோகிக்கு நல்லா தெரியும் அப்படின்றதுனால முழுக்க முழுக்கவுமே edappadi palanisamy இவர்களை தம் பக்கம் வந்துட்டு வைத்துக் கொள்வதற்கு ஒப்புக்கொள்ளவே மாட்டார் அப்படின்றத கலை யதார்த்தம். ஆக மொத்தத்துல இந்த செங்கோட்டையன் விஷயத்துல ஊடகங்கள் கொடுத்த ஒட்டுமொத்த ஹைப்பும் பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு வந்து புஸ்வானம் ஆகி இருக்குது. செங்கோட்டையனை நம்பி அங்க வந்த தொண்டர்கள் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் சவால் விடுவாருன்னு பார்த்தா கடைசியில அவர் மனசுல இருக்க சோகத்தை தான் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி எல்லாம் அங்க இருக்க தொண்டர்களே வந்துட்டு என்னடா இப்படி சப்பையா பேசிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல செங்கோட்டையனோட விஷயத்துல ஊடகங்கள் வந்து ஓவர் ஹைப் கொடுத்திருந்தாலும் அதிமுக உண்மையான சிதைவு நிலை என்னன்றது இந்த பிரஸ் மீட் மூலியமாக வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருக்குது. ஆக மொத்தத்துல இன்னைக்கு வந்து பெரும் புயலை எதிர்பார்த்து இருந்த ஊடகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புஸ்வான செய்தி தான் கிடைச்சிருக்குது. பேப்பர்ல தான் பெரிய புயல், ஆனா மைதானத்துல கிரவுண்ட் லெவல்ல புல்லு சலனம் இல்ல அப்படின்றதுதான் வெளிப்படையா பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்துட்டு புஸ்வானமாகி போயிருக்குது செங்கோட்டையன் அவர்களுடைய பிரஸ் மீட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த விஷயத்தை தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?